வேண்டாம் சொல்ற்துறை விஜயா நீ நெருப்புனா புருஷனாயிரம் இப்படி அசையமா நடந்து மரியாதைய பேசுங்க விஜயா நாம வாழ வந்தமே அந்த வீட்டுக்கு ஒரு மரியாதை இருக்கு அத கெடுத்துறாத வெளியில போற ஆம்பளைக்கு மரியாதையே வீட்ல இருக்க பொண்ணுதான் புருஷன விட்டு அடுத்தவங்க கூட அலையறியே நீ எல்லாம் படிச்ச பொண்ணா பரிசம் போட்டது ஒருத்தனுக்கு பாய் விரிச்சது ஒருத்தனுக்கு நீ பத்து வருஷம் போறியா எதுக்கு இப்ப அடிக்கிற அவர் எப்படி சொல்வாரு நீங்க இல்லாத நேரத்துல என்ன கெட்டவளாக்கணும்னு நினைச்சாரு உங்களை பார்த்ததும் கையை ஓடல காலு ஓடல உனக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போச்சு வெளியே நான் கட்டிக்கல அதனால நான் இவ கூட வாழக்கூடாது அதான் உன் திட்டம் உன் கூட போறதுக்கு சத்தியமா நான் வைக்க போறேன் சே சின்னவனே நீ ஏன் முட்டி மோதி மண்டைய உடைச்சுக்கிற உனக்கு பிடிக்கலனா பங்க பிடிச்சிட்டு தனியா வந்துட வேண்டியதானே டேய் ஆறுமுகம் நம்ம குடும்பத்துக்குள்ள மூணாவது மனுஷன் வேண்டாம் அப்படி எவனாவது வந்தா நடக்கறதே வர வா ஏய் நில்ற

அவன் நிலத்தை மீட்டு கொடுக்க தான் நான் உன்னை வக்கீலுக்கு படிக்க வச்சேன் இதை பாரு நாட்டில் உள்ள எத்தனை பேர் பினாமில் நிலம் வச்சிருக்கான் இதெல்லாம் அரசியல்வாதிக்கும் அரசாங்கத்துக்கும் தெரியாதா இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக நடக்கிற விஷயம் நீ எதுக்காக முந்திரி கொட்ட மாதிரி முந்திர மக்களுக்கு சொரண வரணும் நமக்காக ஒருத்தன் போராடுற உணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தாம உன்ன மாதிரி வீரப்பா பேசுறது வேஸ்ட் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்து கேட்கட்டும் அப்ப நான் வாங்கி கொடுக்குறேன் அது வரைக்கும் நீ பேச மாதிரி ஏண்டா படிச்சோம் படிச்சோட நீ என்னைக்கு நீ வள்ளி விஷயத்துல என் பேச்ச மீறியோ அன்னைக்கே நீ தம்பிங்கிற சாந்தி அறந்துட்டடா இன்னைக்கு பங்காளி பையனோட சேர்ந்துட்டு எனக்கு பகையாளி மாறிட்டு இருக்கியே அது கூட நான் பொறுத்துக்குவேன் ஆனா உன்னை படிக்க வச்சிருந்த ஊர் மக்களுக்காக தான் அவங்களுக்கு துரோகம் பண்ண இப்ப அவர் என்ன துரோகம் பண்ணிட்டாரு நீ பேசாத நீ நேத்து வந்து இந்த வீட்டோட சரித்திரம் உனக்கு தெரியாது உங்க வீட்டு சரித்திரம் தான் ஊரே நாரதே விஜயா மல்லாந்து படுத்து பாரத்துல துப்புனா மூஞ்சில தான் விழும் ஆம்பளை பேசிட்டு இருக்கும்போது பொம்பளைக்கு நடிப்பேச்சு ஓடி ஓடி

எவ முகத்தை முழிக்க கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தனோ இன்னைக்கு அவன் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துட்டான் பார்த்ததும் எனக்கு திக்க எதுக்குங்க வந்து துஷ்டனை கண்டா தூரமா விலகணும்னு சொல்லுவாங்க நாம எங்கயாவது தூரமா விலகி போயிடலாங்க என்னங்க இப்ப போய் நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க இங்க பண்ற நான் ஒண்ணும் வந்தேன் இவங்கதான் உள்ள கோபிட்டு அதான் முதல்ல வெளியில போதான் உங்க ஊரோட கல்ச்சரா நீங்க ஒரு பொம்பளை உனக்கு ஒரு குடும்பம் விஜயா என் தொண்டு என்னோட நீங்க என்ன பாத்தீங்க உங்க பொண்டாட்டிய என்ன கட்ல புருஷம் இருக்கிறப்பவே கள்ள புருஷன் கூட இருக்கா என்ன பைத்த கரத்த என்ன கண்டிக்கிற தகுதி உங்களுக்கு இல்ல முதல்ல உங்க பொண்டாட்டிய கண்டிச்சு வைங்க

சேட்டப்பா அண்ணனுக்கு ஊர்ல இருந்து ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்கு பேசி அவன் மாதிரி பொண்ணு முடிச்சிடாமுடா என்ன மாதிரி பொண்ணு வேணும் சொல்லுங்க போட்டு சலிச்சு கொண்டு அண்ணனுக்கு பொண்ணு இருக்கணுமா மட்டும் இல்லடா ரெண்டு பொம்பளை பசங்களும் கூட இருக்கணும் சும்மா பைத்திய மாதிரி பேசாதானே அது நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் குறைச்ச நான் இழந்த கௌரவம் அப்பதான்டா திரும்ப நீ சொல்ற மாதிரி பொண்ணு வெட்னா தான் கிடைக்கும் வெட்னா அந்த பொண்ணு கிடைப்பான்னா வெட்டிட்டே கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஆஸ்பத்திரில் சேர்த்து தாவனா இருக்கட்டும் ஆனா காப்பாத்தினது நம்மளா இருக்கணும் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி செல்லையா கிட்ட ஐம்பதாயிரம் படம் கேட்க டாக்டர் நீங்களே இப்படி சொன்னீங்க அப்படி டாக்டர் என்னைய பெரிய தொந்தரவு போச்சு கீழே விழுந்த ரெக்கார்ட் மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன் நான் தான் சொல்றேன்ல ஆஸ்பத்திரில மருந்து மாத்திர இல்ல அரசாங்கத்துக்கு மெசேஜ் கொடுத்துருக்கேன் வெயிட் பண்ணியா வரட்டும் டாக்டர் அது வரைக்கும் யாரும் உயிரோட இருக்க மாட்டாங்க அப்ப மருந்து வாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகும் உன்னால கட்ட முடியுமா இருக்காங்கன்னு மத்த ஊர் குழந்தை ஆஸ்பத்திரி போட்டுட்டு எவனா பணம் கொடுத்து காப்பாப்பா இவங்களை ஊருக்கு பணம் கொடுக்க வரைக்கும் வீட்டுக்கு வந்து கேட்கணும் ஐம்பதாயிரம் ரூபாய் கால் தூத்துக்கு சமமான

நல்ல நேரம் பார்த்துதான் ஆரம்பிக்கணும் தூக்கி போட்டுப்பாங்க அடிச்சா மட்டும் பத்தாது காலி பண்ண சொல்லிட்டேன் அழைப்பது என்னவென்றால் மானாமதுரை தாலுக்கா உள்ளிட்ட அனைத்து பஞ்சாயத்து கிடைக்கும் கலெக்டர் உத்தரவு என்னவென்றால் இன்று முதல் எண்ணி பத்து நாளைக்குள் ஐந்து பேர் கொண்ட ஒரு குடும்பத்துக்கு பதினைந்து நிலம் மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும் மீதி உள்ள நிலங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படி ஒப்படைக்க தவறினால் நில உச்ச உரிமை சட்டப்படி மீதி நிலங்களை அரசே பறிமுதல் செய்யும் நானும் என் தம்பி சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டோம் நிலத்தெல்லாம் அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கிறத விட எங்களுக்காக ஆயுசுக்கும் உழைச்ச ஏழை ஜனங்களுக்கு ஆளுக்கு பத்து ஏக்கரை எழுதி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டோம் அதுக்கு அவசியமே இல்லைங்களே ஊரா சொத்தையும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா பிரிச்சுங்க மீதி இருக்கிறத ஊர்ல உள்ள ஏழை பழங்களுக்கு எழுதி வச்சு பினாமியா மாத்திருவோம் என்ன பாக்குறீங்க பக்கத்து ஒரு மிராசா இருக்கும் அப்படித்தானே பண்ணி கொடுத்தேன் அரசாங்கத்தால ஒண்ணும் பண்ண முடியாது ஐயா அதிகாரி ஒண்ணு அரசாங்கத்திட்ட கொடுத்துடணும் இல்ல ஏழை ஜனங்களுக்கு பிரிச்சு கொடுத்துடணும் இந்த பிராடு பண்றதெல்லாம் நமக்கு பிடிக்காது உங்க பங்க வேணா ஊருக்கு கொடுத்துருங்க உங்க தம்பி பங்க நான் பினாமியாக்கி கொடுத்துறேன் சுமார் பங்கு பிரிக்கிறியா இல்ல என்கிட்ட என் தம்பியை பிரிக்கிறாயா நீ சொன்னதை மட்டும் என் தம்பி கேட்டிருந்தான் உன் தலையை தனியாக எடுத்துருப்பான் நெருப்பு பச்சா எரியும் ஏழைங்களோட வயிறு எரிஞ்சா வம்சமே எரிஞ்சு பெரியா இந்த தலைமுறையில் நான் அந்த பாவத்தை பண்ணா அடுத்த தலைமுறை பிறக்க போற பிள்ளை ஊனமா பிறக்கும் இந்த சொத்துக்கெல்லாம் தாந்தான் சொந்தக்காரன் தெரியாம கிருக்கன அலையும் இந்த பார் எங்களை தெய்வமாக எங்க வீட்டை கோயிலாக மதிக்கிற ஜனங்களை திட்டம் போட்டு ஏமாத்திர எண்ணம் எனக்கோ என் தம்பிக்கோ இல்லை ஒரு அரசாங்க அதிகாரினால உன உயிரோட விடுறேன் மரியாதையை ஓடி போயிரு இப்பொழுதே கலெக்டர் அவர்களை உரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் அரசாங்கம் நில உச்சரம்பு சட்டம் கொண்டு வந்திருக்கு நில உச்சரம்பு சட்டம்னா பணக்காரர்களிடம் உள்ள உபரியான நிலங்களை பிடுங்கி ஏழைகளான உங்களுக்கு பகிர்ந்தளிப்பதுதான் அரசாங்கத்துக்கு எதுக்கு கொடுக்கணும் ஏழைகளே எடுத்துக்குங்க அப்படின்னு கொடுக்க முன் வந்த முதல் இந்தியன் முதல் தமிழன் முதல் மனிதன் திருவாளர் சிங்கப்பெருமாள் அவர்கள்தான் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்வளவு நல்ல உளம் படைத்த திருவாளர் சிங்க அவர்களை இந்த ஊர்க்காரங்க கடவுளா நினைச்சா கூட தப்பு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த நிலத்தை உங்களுக்கு பிரிச்சு கொடுக்கலான்னு நான் நினைச்சிருந்தா கூட முடியாது பிறந்ததுல இருந்து என் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாத என் தம்பி மாசிலாமணி அவனோட பெருந்தன்மையால தான் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது அதனால அவனோட ராசியான கையால கலெக்டர் ஐயா முன்னிலையில இந்த நிலப்பட்டாலாம் நீங்க வாங்கிக்கோங்க உங்க நினத்தால் விழுந்துட்டு கையெடுத்து கும்பிட போயிடா கேட்க நாளைக்கு தாண்டா பல்லாக்கு தூக்கிட்டு இருப்பாக்கில் ஏறி உட்கார்

சொ பிரிச்ச பிரிச்சிடலாம் ஆனா ஜனங்க அவன் மேல வச்சிருக்க மரியாதையை பிரிக்க முடியுமா மரியாதையா பிரிக்க முடியும் பிரிக்க முடியாது என்ன பண்ண நேத்து நீங்க கொடுத்த நிலத்தை இன்னைக்கு கொண்டு போய் அடகு வச்சுட்டான

அதை விக்க முடியாதுல இல்ல அது எப்பரா மனசார கொடுத்து திருப்பி வாங்குறது நான் நிலத்த வாங்க சொல்லல பத்திரத்தை மட்டும் தானே வாங்க சொல்றேன் தம்பி சொல்றது நியாயம் தானே ஏழைங்க நல்லா இருக்கணுங்கிற உங்க ஆசை நிறைவேறணும்னா அந்த பத்திரத்தை எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல வைங்க அப்போ நிலம் நிலமாவே இருக்கும் இவங்க யாரும் அதை விற்க முடியாது முதல்ல போய் அந்த வேலையை பாருங்க நல்லா இருக்கு நல்லா இருக்கு எந்திரிக்க எல்லாம் நீங்களா நல்லா இருக்கணும் உழைச்சி முன்னுக்கு வரணும் தானே ஏன் அழுத்த உங்களுக்கு பிரிச்சு கொடுத்தேன் அதை இந்த முத்த பையன் கொண்டு போய் வித்து தின்ன பாத்துருக்கான் இனிமே உங்களை யாரையும் நான் நம்ப மாட்டேன் நிலப்பத்திரத்தை பூரா என்கிட்ட திருப்பி கொடுங்க என் வீட்டுல நான் பத்திரமா வச்சிருக்கேன் என்னங்கய்யா நியாயம் அரசாங்கத்து முன்னாடி கொடுக்கற மாதிரி கொடுத்துட்டு திருப்பி புடுங்கிக்கிறீங்களே நான் என்ன நிலத்தையே திருப்பி கூட கேக்குறேன் பத்திரத்தை திருப்பி கூட என் வீட்டுல பத்திரமா வச்சிருக்கேன்னு சொன்னா ஏன் பயப்படுற கோயில எங்கயா சாமி கும்பிடுறோம் உங்களை தான் தெய்வமா கும்பிடுறோம் நீங்களே இப்படி செய்யலாமா கை கடிச்சது வாய் கடிக்காம பண்றீங்களா

வாங்க வாங்க ஒரு பைய விடாத தாயி நீங்க யாரும் கோச்சிக்க கூடாது இவனுக்கெல்லாம் உங்க தாலியை வித்தே குடிக்கிறவனுங்க நிலத்தை வித்து குடிக்கிறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகும் அதான் நான் வாங்கிட்டு போறேன் என்கிட்ட பத்திரமா இருக்கும் யாரும் கவலைப்படாங்க வரேன் ஏன்டா பெரியவர் ீங்க பெரிய திரும்ப வாங்கிட்டு போறாரியா என்னது பட்டாவை கொடுத்துட்டீங்களா தப்பு எங்க அண்ணன் பேர்ல இல்லடா உங்க பேர்லதான் இருக்கு அந்த ஆளு ஏமாத்துல நீங்க தான் ஏமாந்து போயிட்டீங்க அந்த ஆளு திட்டம் போட்டு பட்டாவை கொடுக்குற மாதிரி கொடுத்து திருப்பி கேட்டா நீங்க என்ன கொடுத்தீங்க சட்டப்படி அது உங்க நிலம் உங்க சொத்து அதை வச்சு கேட்டுக்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு உரிமை இருக்கு இன்னும் எத்தனை யுகத்துக்குடா இப்படி ஏமாளியா இருப்பீங்க வாங்கடா நான் பட்டா வாங்கி தரேன்

நான் அட பாவிகள என்ன யார் நீங்க நம்பல நம்ப வேண்டாயா என்னை யாரு நீங்க நம்ப நான் இந்த மண்ணை நம்புறவன் இந்த பூமாதேவி மலை சத்தியமா நான் இந்த மண்ணையும் உங்களை மாதிரி ஏழபால மக்களையும் நேசிச்சதை தவிர வேற எந்த துரோகம் நான் உங்களுக்கு செஞ்சது துரோகம்னா நான் செத்தா கூட போறதுக்கு எனக்கு பிள்ள இருக்க மாட்டான் இவன் எனக்கு செஞ்சது துரோகம்னா இவன் செத்தா கூட போறதுக்கு இவனுக்கு பிள்ளை இருக்க மாட்டான் அப்ப தெரிஞ்சுக்கியா யாரு நல்லவனு பாயிண்ட் நீ ஓம் பக்கத்து நியாயத்தை சொல்ற சிதப்பன் அந்த ஒரு நான் புருஷன் தரோگیاடா முடிவுக்கு வர முடியாது இந்த இருந்தது இல்லடா நீ அவருக்கு பதரா வந்து போறந்தீங்க உங்க ரெண்டு பேருக்கும் பாளோட சேர்த்து பகையும் தருடா ஊட்டி விளைத்த உனக்கு மட்டும் எங்கடா போச்சு அந்த பகம் சொல்லுடா சொல்லு என்ன